எல்லாருமே கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. சரிம்மா நீ போயிட்டு கிளம்பு, நான் ராகவ் வந்தவொடனே எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. போயிட்டு அபி ரெடி ஆகுறாங்க. எல்லாத்தையுமே அப்படியே முரளி சுந்தரி ரெண்டு பேருமே பாக்குறாங்க. நீங்க என்னதான் ரெடி ஆனாலும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு போகவே முடியாது, நான் யாரையும் போகவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பாக்குறாங்க. அபி போயிட்டு ரெடி ஆகுறாங்க. ரெடியாகி எல்லாருமே வராங்க. சுந்தரி எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. அப்போ என்ன இன்னும் ராகவ காணோம், டைம் 2 ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே பாக்குறாங்க. சரி ஆகாஷ் நீ ஒரு ஃபோன் பண்ணி பாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஃபோன் பண்ணி பாக்குறாரு. அட்டன் பண்ணி அங்க இருக்க செக்யூரிட்டி பேசுறாங்க. இல்ல அவர் வந்துட்டு முக்கியமான ஒரு மீட்டிங்ல இருக்காரு, யார் ஃபோன் பண்ணாலும் அவர் இப்ப எடுக்க மாட்டாரு, மீட்டிங் முடிஞ்ச உடனே தான் எடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு ஆகாஷ் அப்படியே ஃபோனை கட் பண்றாரு. இல்ல ராகவ் வந்து மீட்டிங் தான் அட்டன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, ரொம்ப டைம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அபியும் அப்படியே எல்லாருமே இருக்காங்க. அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அபி என்ன டைம் ஆயிட்டே இருக்கு, அங்க நிச்சயதார்த்தமே முடிஞ்சிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ரூம்குள்ள போயிட்டு உட்காந்துட்டு பயங்கரமா தேம்பி தேம்பி அழறாங்க. என்ன இவர் வரவே இல்லை, இவ்வளோ நேரம் ஆகுது, வேணும்னு தான் இவர் இப்படி பண்றாரோ, ஓ என் மேல அவருக்கு அவ்வளோ கோவமா, கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு, அதனாலதான் அவர் வரல. ஏற்கனவே பத்திரிக்கை வைக்க வந்தவங்கள அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டாரு, இப்போ கல்யாணத்துக்கு போக விடாம அங்கேயும் ரொம்ப அவமானப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. என்ன முருகா இது, எதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குற, நான் கல்யாணத்துக்கு போகணும் தானே, எதுக்காக நீ இப்படி பண்ற, அவர் வரவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க லாவண்யா. பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, ராகவ கண்டிப்பா நம்ம அனுப்பவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. பிளான் போட்டுட்டு அப்படியே பாக்குறாங்க. அவரும் அப்படியே மீட்டிங் எல்லாமே முடிச்சுட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாரு. அப்ப கரெக்டா வராங்க உள்ள வந்து சொல்றாங்க, இல்ல வெளியே வந்துட்டு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் லாவண்யா எல்லாருமே வெளியே வராங்க. வந்த உடனே ஒரு ஃபோனை காட்டுறாங்க. அந்த ஃபோனை அப்படியே பாக்குறாரு. பார்த்த உடனே அப்படியே ராகவ் டென்ஷன் ஆகுறாரு. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நீங்க தான் சிறுச்சேரியில இருக்க அந்த ஃபேக்டரியை விற்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்றோம். நீங்க எதுக்காக விற்கிறீங்க? நீங்க வித்தீங்கன்னா நாங்க தானே வந்து லாஸ் ஆகும். எதுக்காக எங்க பர்மிஷன் இல்லாம நாங்க இவ்வளோ தொழிலாளர்கள் அதில் இருக்கோம், நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறாங்க. அதனால தான் வெளியே போராட்டம் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தான் நான் வீடியோல காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பாக்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமா கோவம் வருது. ஆமா இந்த விஷயம் எப்படி வெளியே லீக் ஆச்சு, யார்கிட்டயும் சொல்லவே இல்லையே, பாட்டி நான் ரெண்டு பேர் தான் பேசிட்டு இருந்தோம், வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், எப்படி எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் தெரிஞ்சது, எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா டென்ஷனாக யோசிக்கிறாரு. அப்ப லாவண்யா சொல்றாங்க, ஐயோ என்ன இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு, என்ன நீ சிறுச்சேரியில இருக்க அந்த ஃபேக்டரி விற்க போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே அமைதியா இருக்கிற கோவமா வருது. என்ன ராகவ் போட்டு கொடுத்ததே நான் தான், உனக்கு பிரச்சனை வரணும், நீ அந்த கல்யாணத்துக்கு போகக்கூடாது, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் சந்தோஷமாக இருக்காங்க லாவண்யா. ஆமாம், எப்படி எல்லா விஷயம் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பயங்கர டென்ஷனாக வராரு. நான் பேசுகிறேன், நான் ஒர்க்கர்ஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வந்தவொடனே எல்லாருமே கத்துறாங்க, எதுக்காக நீங்கள் சிறுச்சேரியில் இருக்க அந்த ஃபேக்ட்ரியை விற்கிறீங்க? நாங்கள் எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், உங்களை நம்பி தானே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. அப்போ ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் விற்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, யார் சொன்னான்றது இங்கே தேவையில்லை. ஆக மொத்தம் நீங்கள் விற்க தானே போறீங்க, அப்படி தானே முடிவு எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு பிஸ்னஸில் ஏதோ லாஸ் ஆகிருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. எங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சுது, ஆக மொத்தம் நீங்கள் பண்ணுறது தப்பு தானே, நீங்கள் அந்த சிறுச்சேரியில் இருக்க ஃபேக்டரியை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. நீங்கள் எங்களுக்கு தான் வந்து சாதகமாக இருக்கணும், நாங்கள் இவ்வளோ பேர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. இங்கே பாருங்க, விற்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக எந்த முடிவாக இருந்தாலும் நாங்கள் ஒரு நல்ல முடிவை தான் எடுப்போம், உங்களை நாங்கள் விட்டுற மாட்டோம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறதுல எங்களுக்கு வேண்டாம், கண்டிப்பாக நீங்கள் ஃபேக்ட்ரி விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா அங்கே இருக்க எல்லா ஒர்க்கர்ஸும் அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, கத்தாதீங்க, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்து முடிவு எடுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, ஒரே முடிவு தான், நீங்கள் கண்டிப்பாக அந்த ஃபேக்ட்ரியை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் என்ன பண்ணுறதுனே தெரியல, டைம் ஆகிட்டே இருக்கு. அப்படியே பார்க்குறாரு. ஐயோ வீட்டுக்கு வேற போகணும்ல, அங்கே வேற மேரேஜ் வேற இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்க்கும்போது அப்படியே லாவண்யாவும் யோசிக்கிறாங்க, ஐயோ ராகவுக்கு வந்து அந்த ஞாபகம் வந்துட போது, வீட்டுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ராகவ் இவ்வளோ பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு, அப்பா என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு, இதை நீ எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியலையே ராகவ், என்ன இவ்வளோ பேர் வந்திருக்காங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா அப்படியே வேணும்னே சொல்லிட்டு அப்படியே தூண்டி விட்டுட்டே இருக்காங்க. அப்படியே ராகவுக்கும் கோவமா வருது, என்ன பண்றதுனே தெரியல. இங்க பாருங்க, எங்களுக்கு ஒரு முடிவு தெரியாம கண்டிப்பா உங்களை வெளியே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வெளியே உட்காந்து அப்படியே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவால போகவே முடியல, உள்ள வந்து உட்கார்றாரு. அப்படியே பயங்கரமா டென்ஷனா இருக்காரு. என்னதான் இங்க நடக்குது, எப்படி இந்த இன்ஃபர்மேஷன் வெளியே போச்சுனே தெரியலையே, யார் சொல்லியிருப்பா? ஓ, வீட்டில் இருக்கான அந்த முரளி அவன் வேலையா இருக்குமா, யாரோ பண்ணியிருக்காங்க, யாரோ இந்த விஷயத்தை லீக் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்தை நாங்கள் வீட்டில் தான் பேசணும், இது எப்படி எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமாக கோவப்படுறாரு. ராகவ் வரலையேன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே பயங்கரமாக பதட்டமாக இருக்காங்க. சரி நீ இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆகாஷம் ஃபோன் பண்ணுறாரு, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. பேசும்போது இல்லை அங்கே வந்து பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு, நம்ம சிறுச்சேரியில் இருக்க அந்த ஃபேக்ட்ரியை விற்கிறோன்னு சொன்னோம்ல, அந்த விஷயம் ஒர்க்கர்ஸ்க்கு தெரிஞ்சிட்ருக்கு, அதனால வெளியே வந்து எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் ரொம்ப டைம் ஆகுது, என்னால் இப்போ வர முடியாது, நீங்கள் எல்லாம் கிளம்பி மேரேஜுக்கு போங்க, நான் காலையில் வந்துடுறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
அப்படியா, நான் வேணா வரட்டுமா, அங்கே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கா, என்னால் மேரேஜ் போக முடியாது, நான் அங்கே வரேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை ஆகாஷ் நீ வர வேண்டாம், நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. உடனே வந்து ஆகாஷ் சொல்கிறாரு, இல்லை அங்கே வந்து பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு, அங்கே வந்து சிறுச்சேரியில் இருக்க அந்த ஃபேக்ட்ரி விற்கிறோன்னு சொன்னல, அது ஒர்க்கர்ஸ்க்கு தெரிஞ்சிட்டு இருக்கு, அவங்க எல்லாருமே வந்து வெளியே நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால ராகவால அங்கேருந்து வர முடியல, அது பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு, அதுவும் வெளியே போகக்கூடாது, ஒரு முடிவு தெரிஞ்சாதான் போகணும்னு சொல்கிறாங்க, நான் அங்கே போகிறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. ஓ ஐயோ, என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கா, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஆமாம் நாம வீட்டில் பேசிகிட்டு இருந்தோம், இன்னும் எந்த முடிவும் எடுக்கலை, அதுக்குள்ளே எப்படி ஒர்க்கர்ஸ்க்கு தெரிஞ்சுது அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை எனக்கு அது எதுவுமே தெரியல, நான் போனாதான் தெரியும், நான் போயிட்டு பார்க்குறேன், ராகவ் மட்டும் அங்கே தனியாக இருக்கா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறார் ஆகாஷ். சரி நீ போ, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இரு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அங்கே வந்து ஆகாஷ் பயங்கர டென்ஷனாக போகிறாரு. இந்த விஷயம் எல்லாமே அப்படியே முரளி சுந்தரி எல்லாருக்குமே தெரியுது. ரொம்ப சிரிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. அப்படியே போகிறாங்க. என்னத்த நம்ம போட்ட பிளான் எல்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுல்ல, சூப்பர், நல்ல வேலை பண்ணோம், எப்படியாவது அந்த அங்கே ராகவ் வந்து இந்த கல்யாணத்துக்கு போகவே கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டீங்க அத்தை, லாவண்யா தான், லாவண்யா சூப்பராக பண்ணியிருக்கா, அந்த ராகவ் எப்படிங்க வரான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. என்ன ஒர்க்கர்ஸ்லாம் போராட்டம் வேற நடத்துகிறாங்களா, நாம் வந்து சின்ன பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சோம், ஆனால் பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்சம் இந்த பிரச்சனையை அப்படியே ஊதி விட சொல்லுங்கள், அப்போ தான் நல்லா பெருசாக ஆகும். அப்படியே அவன் அந்த டென்ஷன்லேயும் அதிகமாக இருப்பான். இந்த டென்ஷன் எல்லாத்துக்குமே காரணமே அப்படின்னு சொல்லுவான். இதனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டே இருக்கும். அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்ச மாதிரி அவங்க சொந்தக்காரன் கல்யாணத்துக்கும் போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, நம்ம என்ன நினச்சோமோ அதை கரெக்டாக நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே அப்படியே அனு போயிட்டு போகிறாங்க. போயிட்டு அபிகிட்ட உள்ள ரூமில் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன அனு சொல்கிற, என்ன பேசிகிட்டு இருக்க, என்ன போராட்டம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அபி, அங்கே பெரிய இஷ்யூ நடந்துட்டுருக்கு, அதனால தான் அவரால் இங்கே வர முடியல, நாம தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கோம், அவர் வந்துட்டு அந்த பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காரு, வெளியவே போகக்கூடாது சொல்லிட்டு அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாருமே லாக் பண்ணி வச்சிருக்காங்க, அதனால தான் பெரிய இது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ அப்படியா, சரி சரி பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் லேட்டாக கூட போய்க்கலாம், நான் போயிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வராங்க, பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை நானும் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா அபி, இப்போதைக்கு நீ அங்கே போக வேண்டாம், அங்கே வந்து ஏற்கனவே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே போய் நீயும் மாட்டிக்க வேணாம், ஆகாஷ் போயிருக்கான், அங்கே என்ன நடக்குது என்ன பிரச்சனை நடக்குதுன்னு எல்லாத்தையுமே கண்டிப்பாக நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவான், நீ அங்கே போகாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, என்னால் இங்கே இருக்கவே முடியல, என்னால் அதை தாங்கிக்கவே முடியல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லைம்மா, இது பிஸ்னஸ், இதில் வந்து நிறைய பிரச்சனை வரும், நாம் பேசிகிட்டு இருந்த விஷயம் எப்படி ஒர்க்கர்ஸ்க்கு தெரிஞ்சுது அதுதான் தெரியல அப்படின்னு பாட்டி அப்படியே டென்ஷனாக கத்த ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே சுந்தரியும் ரெண்டு பேருமே அப்படியே சிரிக்கிறாங்க. நாங்கள் தான் இருக்கோம்ல சகுனி, நாங்கள் இங்கே தானே இருக்கோம், நாங்கள் இருந்தால் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், நாங்கள் மட்டும் உங்களுக்கு போதும், உங்கள் யாரையுமே நாங்கள் வாழவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரியும் முரளியும் அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அபி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அங்கேருந்து போகிறாங்க, போயிட்டு முருகா கிட்ட அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன முருகா நடக்குது இங்கே, எனக்கு தாங்கவே முடியல, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க, கல்யாணத்துக்கு போகணும்னு நினச்சேன், அதுவும் போக முடியல. அவரு போயிட்டு அங்கே மாட்டிக்கிட்டாரு. அதுவும் அங்கே அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. என்னை போக வேணான்னு வேற சொல்கிறாங்க. என்னால் போகாமல் இருக்க முடியுமா? எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? எனக்கு ஒரு நேரம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அவங்க சமாதானமாக இருக்கணும், எல்லா பிரச்சனையும் சரியாகணும், முருகா நீ தான் பார்த்துக்கணும், எப்படியாவது ராகவ் வரவை அப்படின்னு சொல்லிட்டு அபி சாமி கிட்ட ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி வெடிக்கிறாங்க. அனு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க சுந்தரி, என்ன அனு டென்ஷனாக இருக்கியா? நீ உன் தங்கச்சி எல்லாருமே சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக கல்யாணத்துக்கு கிளம்புறீங்களா? விட்டுருவனா நான் கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டிக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அஞ்சலி அப்போ தான் வராங்க. வந்த உடனே ரெடி ஆகிட்டு வராங்க. அப்போ நடந்த எல்லாத்தையுமே அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க. அவங்களும் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ ராகவ் பாவமாச்சே, என்ன பண்ணுறது, ஏன் கடவுளே இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நீங்கள் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, பிரச்சனை எல்லாமே கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் அஞ்சலி, நீ பதட்டப்படாத, ஏன்னா உனக்கு நீ பதட்டப்படுறது நல்லது கிடையாது. இந்த பிரச்சனை கண்டிப்பாக சரியாயிடும். ராகவ் இருக்கான்ல, பேசுவான், கண்டிப்பாக நல்லபடியாக பேசுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் வெளியே போகிறாரு. போயிட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே கூப்பிடுறாரு. கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு. இங்கே பாருங்க, நாங்கள் சிறுச்சேரியில் இருக்க ஃபேக்ட்ரியை கண்டிப்பாக விற்கணுமா என்னன்னு இன்னும் நாங்கள் முடிவே பண்ணலை. நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம். அப்படியே நாங்கள் விற்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் மீதி இருக்க எல்லா யூனிட்லேயும் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வேலை கொடுப்போம், உங்களை விட்டுற மாட்டோம் அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஒர்க்கர்ஸ்க்கெலாம் அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே லாவண்யா ஒருத்தர் மட்டும் அப்படியே கண்ணை காட்டுறாங்க, இல்லை இல்லை ஒத்துக்காத, அப்படி கத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முடியாது முடியாது, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எங்களால் முடியாது, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு ஒரே ஒரு ஒர்க்கர்ஸ் மட்டும் அப்படியே கத்துறாரு. அப்படியே இங்கே பாருங்க, நான் சொல்கிறத தயவு செய்து கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் செய்வேன், உங்களை விட்டுற மாட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எல்லாருமே ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து கல்யாணத்துக்கு கிளம்பி போகிறாங்க. போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரஞ்சிதா வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. அங்கே என் மண்டபத்தில் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. ஆமா என்ன இன்னும் அபியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கேட்குறாங்க. இல்லை இல்லை கொஞ்சம் பின்னாடி வராங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்றாரு. வந்துருவா இல்லை கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பா வந்துருவாமா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காடுறாங்க. மூணு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன இன்னும் வரல அபி அப்படின்னு சொல்லிட்டு. சரி சிவராமா, நீ லக்ஷ்மி அம்மாக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்றாங்க. அவரும் ஃபோன் பண்றாரு. அட்டன் பண்ணி பாட்டி பேசுறாங்க. என்ன இன்னும் வரவே இல்லை, நீங்க வரணும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சிவராமா, நீ இங்க என்ன நடக்கு தெரியுமா, மீட்டிங்க்கு போன ராகவ் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, ராகவ் இன்னும் வரல, ராகவ் இல்லாமல் எங்களால் வர முடியாது இல்லை, அவங்க ஏற்கனவே தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, அதனால நாங்கள் வந்துட்டு நாளைக்கு கல்யாணத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. நீ எதுவும் நினச்சிக்காத சரியா, சூழ்நிலை அப்படி அமைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, இதில் என்ன இருக்கு, நீங்கள் நாளைக்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாரு. என்ன சிவரம்மா என்ன சொல்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அவங்க அம்மா எல்லாருமே கேட்குறாங்க.
இல்லை, அவர் வந்துட்டு ஒரு மீட்டிங்க்கு போயிருக்காரு, அங்கே ஏதோ பிரச்சனையாயிருக்கான், அதனால உங்களால் வர முடியல, நாளைக்கு கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஐயோ அபி எவ்வளோ சந்தோஷமா இருந்தா தெரியுமா, ரஞ்சிதாவோட நிச்சயதார்த்தத்துக்கு இருக்கணும், கல்யாணத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தா, நல்ல ஃப்ரெண்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதுக்காக இவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அதான் நான் சொல்கிறேன்ல, ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதனால தான் அவரால் வர முடியல ஆஃபீஸ்ல இருந்து அப்படின்னு சொல்கிறாரு. சரி பரவாயில்ல வீடு, எதுவும் பண்ண வேண்டாம், நம்ம பார்த்துக்கலாம், அபி காலிலேயே வரட்டும், நாம மட்டும் இருந்து நிச்சயதார்த்தத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே அங்கே இருக்காங்க. நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்கு. அப்போ ரஞ்சிதாவோட கூட பார்க்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் யாருன்னு எல்லாருமே பார்க்குறாங்க. பேரு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முரளியோட ஃப்ரெண்டு தான் அங்கே மாப்பிள்ளையா இருக்காரு. அதை பார்க்குறாங்க எல்லாருமே. ஆனால் இவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியல. ரஞ்சிதா 2 பேருமே சேர்ந்து அங்கே நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்குது. ஆனால் அபி ராகவ் 2 பேருமே வரவே இல்லை. அந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கும் போது அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரஞ்சிதா வந்து கேட்குறாங்க, என்ன இன்னும் அபி வரவே இல்லை, என்னோட நிச்சயதார்த்தமே முடிஞ்சிடுச்சு, அபி வரவே இல்லையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லைம்மா அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அதனால தான், கண்டிப்பாக நாளைக்கு காலைல கல்யாணத்துக்கு வந்துருவாங்க, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா போறாங்க. நீங்க போய் சாப்பிடுங்க போங்கன்னு உள்ள போய் சாப்பிட்றாங்க. ரொம்ப ஃபீல் பண்றாங்க, என்ன வரவே முடியலையே, கண்டிப்பாக நாளைக்கு கல்யாணத்துக்காவது வருவாங்களா என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக வந்துருவா தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அபியும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அபியோட அப்பா ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்னம்மா அவருக்கு ஏதோ மீட்டிங்ல ஏதோ பிரச்சனையா இருக்கான், அதனால தான் வர முடியலன்னு சொன்னாங்க, நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சுதுமா அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா என்னால் தான் வர முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாருமா, என்ன பிரச்சனை வந்தாலும் நீ துணையா இருக்கணும், புரியுதா? நீ அவங்கள எதுவும் ஹர்ட் பண்ற மாதிரி பேசிடாத, நீ நாளைக்கு காலைல கல்யாணத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. ரொம்ப அபி எப்படி ஃபீல் பண்றாங்க, இந்த பிரச்சனை எப்படி அது சரியாகணும், கண்டிப்பா ராகவ் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் அங்கே பிரச்சனை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருக்கிட்டையுமே சொல்றாரு, உங்களுக்கு எந்த கெடுதலுமே நடக்காது, நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு நல்லதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி உங்க பேச்சை கேட்டு நாங்க எல்லாருமே இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு நாங்க போறோம், ஆனா இதை மீறி நீங்க எதுவுமே பண்ணவே கூடாது, கண்டிப்பா அந்த ஃபேக்டரி விற்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நாங்க நல்ல முடிவா தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு.
ராகவ் அப்படியே டென்ஷனாக மேலே.
எல்லாருமே அங்கிருந்து கலைஞ்சு போறாங்க. கலைஞ்சு போனோடனே அப்படியே லாவண்யா பாக்குறாங்க, ஐயோ கண்டிப்பா ராகவ் போகவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ராகவ் ரொம்ப டென்ஷனா இருக்கே, நீ வேணா எங்க வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஐயோ இல்ல இல்ல லாவண்யா வீட்டுல வந்துட்டு அபி வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பா, அவ வந்து மேரேஜுக்கு போகணும்னு சொல்லிட்டு, இதுக்கு இப்பயே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நிச்சயதார்த்தமே முடிஞ்சிட்டு இருக்கோம், கல்யாணத்துக்காவது போகணும், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்படி லாவண்யாவுக்கு கோவமா வருது. முடிஞ்ச அளவுக்கு அவரை தடுக்க பாக்குறாங்க, ஆனா முடியல. எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே ஓடி போறாங்க. போயிட்டு அஞ்சலி எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க, என்ன ராகவ் பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எல்லாமே சரியாயிடுச்சு, சரி வாங்க நம்ம கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. என்ன ராகவ் எதுவுமே சொல்லல, வந்த உடனே கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க.
இல்லை, பிரச்சனை எல்லாமே வந்து அந்த சிறுச்சேரி அந்த ஃபேக்ட்ரியால தான் வந்திருக்கு. அதை நான் ஒர்க்கர்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாமே பார்த்து தான் பண்ணுவோன்னு சொல்லிட்டு. அதனால அவங்களாம் கலைஞ்சு போயிட்டாங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆமாம், நானும் கூட தான் இருந்தேன் அப்படின்னு ஆகாஷும் சொல்றாரு. சரி, நம்ம கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. அபிகிட்ட போறாரு. உள்ள போனோடனே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்னங்க, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு நான் தானே காரணம் அப்படின்னு அபி சொல்றாங்க. இங்கே பாரு அபி, நீ டென்ஷன் ஆகாத, ஃபர்ஸ்ட் என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றாரு. என்னங்க நீங்க மன்னிப்புலாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. இல்லை, நீ வந்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசையா இருந்த, ட்ரெஸ் எல்லாம் வேற ரெடி பண்ணி வச்சிருந்த, உன்னை என்னால் கூட்டிட்டு போக முடியல, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுனால தான் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்லைங்க, எனக்கு எந்த கோவமும் இல்லை, உங்களோட சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க அபி. சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷமா அப்படி பாசமா பேசுறாரு. அபியும் ரெடி ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. என்னது கல்யாணத்துக்கு போறீங்களா? நான் எவ்வளோ பிளான் பண்ணேன், எதுக்குமே போகக்கூடாதுன்னு, ஆனால் பிரச்சனையை இவன் ஒரு நிமிஷத்துல சரி பண்ணிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி டென்ஷன் ஆகுறாரு. நீங்களும் வரீங்கல்ல, எல்லாருமே கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, என்னால முடியல, எனக்கு ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. என்ன சுந்தரி, எப்போ பார்த்தாலும் நீ இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்க, எல்லாருமே சந்தோஷமா தானே போறாங்க, நீ மட்டும் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, கிளம்பி வா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, நான்லாம் வரல அப்படின்னு சொல்றாங்க. அத்தை வா அத்தை போகலாம், போனாதான் அங்கே என்ன நடக்குது, அங்கே ஏதாவது நம்ம பண்ண முடியும், வா அத்தை அப்படின்னு முரளி சொல்றாரு. சரி நீங்க சொல்றீங்க, அதனால நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் போயிட்டு ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிட்டு அங்கேருந்து கல்யாணத்துக்கு போறாங்க. கல்யாணத்துக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமா போறாங்க. எனக்கு ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், ஆனால் வந்துட்டு இவ்வளோ லேட்டாக போகிறோம்ல, அவகிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல. அவள் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தெரியுமா, அவளோட மேரேஜுக்கு இப்படி நான் லேட்டாக போகிறேன், அதுவும் நிச்சயதார்த்தத்துக்கு போகல தெரியுமா, எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நான் எங்கள் அவர்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இனி சூழ்நிலையை சொன்னால் எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் வேணா பேசிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட அப்படின்ற ராகவ் சொல்கிறாரு. ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், நீங்கள் நான் எதுவுமே பேச வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு, அப்படி கோவமாக வருது. ஐயோ நம்ம என்ன நினைச்சோமோ அது நடக்கவே இல்லை, எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படி கோவப்படுறாரு. எல்லாரும் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஃபோன் பண்ணுறாங்க, என்ன அபி வரியாமா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கிளம்பிட்டோம், ராகவ் வந்துட்டாரு, நாங்கள் மேரேஜ்க்கு அங்கே தான் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்துருங்க பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. என்னங்க அபி கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கிளம்பிட்டாங்க, எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பா இப்போதானே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, ஒரு வழியா அபி கல்யாணத்துக்கு வந்துட்டா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நானும் எல்லாருமே சேர்ந்து அப்படியே போயிட்டே இருக்காங்க. என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தெரியுமா ரஞ்சிதா, நான் அவள் எல்லாருமே ஒன்றா தான் இருப்போம், ஒன்றா தான் படித்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அவள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டா, அதனால தான் என்னால் அவளை பார்க்க முடியல, பேச முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆனால் அபி உன்கிட்ட வாங்குற கதைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, நீ ஏன் அபி இப்படி பேசியே என்னை சாவகடிக்கிற? ஆனால் நீ பேசுறத எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் பேச்சை நான் கேட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்கு, நல்லா தான் இருக்குது, ரெண்டு பேருமே எலியும் பூனையுமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாரு. என்னங்க மனசுக்குள்ளே என்னை பற்றி ஏதோ நினச்சி நீங்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, நான் அதெல்லாம் ஒன்றையுமே சொல்லலை, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. மண்டபமும் வந்துடுச்சு. வந்தோடனே அப்படியே ரஞ்சிதா எல்லாருமே அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. பார்க்குறாங்க. அபியும் பார்த்துட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னடி இவ்வளோ லேட்டாக வர, என்னோட நிச்சயதார்த்தத்துக்கு நீ வரவே இல்லை தெரியுமா, எவ்வளோ கஷ்டமாக இருக்கு தெரியுமா, நான் உன்னை எப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்படி மேரேஜுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, மேரேஜ்க்காவது வந்தனே, அவ்வளோ பெரிய பிரச்சனை, சரியா, என்ன ரெடி ஆகிட்ட போல இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், நீ மாப்பிள்ளையை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே, நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணம் நடக்க போகுது, மாப்பிள்ளை அந்த மணமேடையில் தானே உட்கார போறாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. எல்லாமே அந்த டெக்கரேஷன் எல்லாமே பண்ணுறாங்க. பூ எல்லாமே வச்சு கூட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.